அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மிதுன ராசிக்கு 6லிருந்து 60 வரை என ஒரு சிறப்பு பார்வை பார்க்கலாம். முயற்சியின் சிகரம் யார் என்றால் அது மிதுன ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவர்கள் என்று அடித்துச் சொல்லலாம். இந்த மிதுன ராசி அல்லது லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த பதிவு ஒரு பொக்கிஷமாக அமையும். மிதுனத்தில் பிறந்தவர்கள் சகலகலா வல்லவர்கள். இவர்களுக்கு தெரியாத ரகசியம் என்று இல்லவே இல்லை என்று சொல்லலாம். சிறு வயதில் அப்பாவியாக இருந்தால் வயது ஆக ஆக ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு ஒவ்வொரு அனுபவமாக எடுத்துக்கொள்வார்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் எதை பார்த்தாலும் அதை கூர்ந்து கவனிப்பார்கள். தன் இரண்டு கண்களால், அந்த இரண்டு கண்கள் தான் அவர்களுக்கு கேமராவாக அமையும். அந்த கேமரா டக் டக் என்று படம் பிடித்துக் கொள்வார்கள். சிறு வயதில் இவர்களுக்கு விளையாட்டுப் பொருள் வாங்கி கொடுத்தால் அதை விளையாடுவதை விட அது எப்படி தயாரித்திருப்பார்கள் என்று ஆய்வு பண்ணுவதே இவர்களுக்கு நோக்கமாக இருக்கும். அதில் ஒவ்வொரு சக்கரமும் உள்ளே இருக்கிற ஸ்பிரிங்கும் எப்படி இருக்கும் என இவர்கள் பிரித்து பார்த்துடுவார்கள். அதேபோல் அந்த சிறு வயதிலேயே ஓரளவுக்கு சரியாக அமைத்தும் விடுவார்கள். மிதுனத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி 90% இரட்டை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த இரட்டை குணம் என்னவென்றால், ஒருவர் மீது சாதாரணமாக நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். ஆனால் நம்பிக்கை வைத்துவிட்டால் அவர்களே உயிர் என்று கதியாக இருப்பார்கள். அவர்களை மிகவும் நேர்த்தியாக நம்புவார்கள். அவர்கள் தன்னை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் தன் உயிரை பிஞ்சு போகும் அளவுக்கு மனதளவில் ஒடிந்து போவார்கள். அந்த பிரிவு வலியை இவர்களால் தாங்க முடியாது. ஆனால் இவர்கள் ஒடிந்து போகும் காலத்தில் தக்க தருணத்தில் அதற்கு இணையாக ஒரு ஜோடி வந்துவிடும். இவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும் இயற்கையாகவே இந்த இரட்டை குணம் இருக்கும். அதனால் இவர்கள் மீண்டும் காதலிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதைத்தான் இரட்டை குணம் என்று நாம் சொல்கிறோம். நினைப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறப்பதற்கு ஒரு மனம் வேண்டும் என்று வசந்த மாளிகை என்ற படத்தில் ஒரு பாட்டு இருக்கிறது. அந்த பாட்டு இவர்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர்கள் உருகி உருகி காதலிப்பார்கள். ஆனால் காலத்தின் வசத்தால் இவர்கள் யாரையாவது பிரிய வேண்டும் என்று சூழ்நிலை இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் இயற்கை இவர் அந்த மன அழுத்தத்தில் ஆளவிடாமல் மீண்டும் அவர்களுக்கு அதற்கு இணையாக ஒரு துணையை கொடுத்துவிடும். இது இயற்கையாக இவர்களுக்கு அமைந்துவிடும். மிதுன ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாம் இடமாகும். இந்த மூன்றாம் இடம் என்பது ஒருவரின் முயற்சி ஸ்தானம் ஆகும். இவர்கள் வாழ்வில் எத்தனை தடவை வீழ்ந்தாலும் விழுந்த இடத்திலிருந்தே இவர்களுக்கு எழுந்திருக்கும் சக்தியை இறைவன் இயற்கையாகவே கொடுத்திருப்பான். மிதுன ராசி பிறப்பிடம் எப்படி இருக்கும் என்றால், இந்த மிதுன ராசி கரு உருவாக காரணமாக இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும் என்றால், இவர்கள் கரு உருவாகும் தருணத்தில் இவர்கள் இருக்கும் வீட்டை சுற்றி 4 மொழிக்காரர்கள் குடியிருப்பார்கள். அல்லது சமநிலை சமத்துவம் கொண்ட தெருவில் இவர்கள் பெற்றோர்கள் அந்த நேரம் வசிப்பார்கள். அல்லது அங்கு உரம்பரையாக செல்வார்கள். அதாவது எம்மதமும் சம்மதம் என்ற கோட்பாட்டில் அனைத்து மதங்களும் வாழக்கூடிய இடத்தில்தான் இந்த கரு உருவாகும். அதே போல் மிதுன லக்னம் அல்லது ராசியில் பிறந்தவர்களுக்கு தன் வாழ்நாளில் எப்படியும் 3 மொழி அல்லது 4 மொழி, அதற்கு மேல் மொழியாவது கற்றுக்கொள்வார்கள். குறைந்தது 2 மொழியாவது கற்றுக்கொள்வார்கள். அதே போல் இவர்களின் பெற்றோர்கள் தாய் அல்லது தந்தை நிச்சயமாக 2 மொழி 3 மொழி தெரிந்திருக்கும். ஏனென்றால் இந்த மிதுனம் ஒரு சாணக்கிய ராசியாகும். அனைவரையும் சமமாக பாவிக்கும் ராசியாகும். தன் வேலைக்காரர்களை கூட சமமாக உட்கார வைத்துதான் இவர்கள் பேசுவார்கள். ஒரு சிலருக்கு வேணுமென்றால் ஈகோ இருக்கலாம், அது ஒரு 5% எடுத்துக்கொள்ளலாம். மீதி 95% மிதுன ராசிக்காரர்கள் சமத்துவத்தையே விரும்புவார்கள். இந்த மிதுன ராசி வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், நீரில் மீனாகவும் வெயிலில் கருவாடாகவும் இவர்களுக்கு வாழத் தெரியும். இவர்களை காலம் எங்கு தூக்கி போடுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி இவர்கள் கோலத்தை போட்டுக் கொள்வார்கள். இந்த மிதுன ராசிக்கு மீன் குட்டிக்கு நீச்சல் கற்றுக் கொடுப்பது தேவையா என்பது போல் எங்கு சென்றாலும் தனக்கு ஒரு ரெக்கை முளைப்பது போல் அவர்களுக்கு புதன் பகவான் புத்தி என்ற ஒரு இலக்கை கொடுத்து அவர்களை கூர்ந்து கவனிக்க வைத்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவார் இந்த புதன் பகவான். புதன் ஆதிக்கம் நல்லா அமைந்தவர்கள் மிகப்பெரிய ஆபீசராகவும் ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றவராகவும் கம்ப்யூட்டர் இவர்கள் கையில் விளையாடும். அதே போல் இவர்கள் 100 வகையான தொழில் கூட செய்யக்கூடிய திறமை கொண்டவர்கள். மிக முக்கியமாக சொன்னோம் என்றால், ஒரு 10 வகையை சொன்னோம் என்றால், தையலகம், அச்சகம், புத்தக பதிப்பகம், பிரஸ்ஸு, மீட்டிங் பேச்சு, வாயால் சம்பாதிக்கும் அத்தனை தொழிலும் இந்த புதன் பகவானுக்கு சொந்தம். அந்த புதன் பகவானின் ஆதிக்கம் தான் இந்த மிதுன லக்னம் அல்லது ராசியாகும். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் அப்பாவியாக இருப்பார்கள். இவர்கள் முகத்தை பார்த்தால் இவர்களுக்கு ஆடத் தெரியும் அல்லது பாடத் தெரியும் அல்லது ஓடத் தெரியும் என்று நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. அவர்களால் பார்த்து சொன்னால்தான் எனக்கு இந்த திறமை இருக்கு என்று சொன்னால்தான் நமக்கு தெரிய வரும். அவர்களை பார்த்தால் சாதனையாளர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் திறமையை சரியான நேரத்தில் பயன்படுத்தி தன் இலக்கை அடைந்தே தீர்வார்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். அதே போல் மிதுன லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, இவர்கள் சாதாரணமாக யாரையும் பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். முடிந்த அளவுக்கு சமாதானத்தையே தான் இவர்கள் விரும்புவார்கள். ஏனென்றால் இவர்கள் சாணக்கியர்கள், மூளை பலம் கொண்டவர்கள்.
உடலை கொண்டு ஃபைட் செய்ய மாட்டார்கள். ஸ்ட்ரீட் ஃபைட் இவர்களுக்கு அறவே பிடிக்காது. அதற்காக மிதுனத்தை கோழை என்று நினைத்து ஓவரா சத்தாயித்தால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் இவர்கள் கோபப்பட்டு விட்டால் இவர்கள் பழிவாங்கும் விதமே ஒரு தனி ரூட்டாக இருக்கும். மூளை சக்தி கொண்டுதான் இவர்கள் ஜெயிப்பார்கள். கோபப்பட்டால் கூட சிரித்து கொண்டே இவர்கள் கோபப்படுவார்கள். இவர்கள் கோபப்படுகிறார்களா சிரிக்கிறார்களா என்று கூட தெரியாது. அதனால் மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களை தயவு செய்து யாரும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த அல்லது ராசியில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, சிறு வயது முதல் இவர்கள் எதை பார்க்கிறார்களோ அதன்படியே ஆவார்கள். அதாவது ஒரு ரவுடியையோ அல்லது ஒரு திருடனையோ பார்த்து இவர்கள் வளர்ந்தால் அவர்களை விட 100 மடங்கு நூதன திருட்டு அல்லது நூதன ரவுடித்தனம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இவர்கள் சிறு வயதிலிருந்து ஒரு ஆன்மீகவாதியை பார்த்து வளர்ந்தால் அவர்களை விட 100 மடங்கு ஆன்மீகத்தில் இவர்கள் சொற்பொழிவாற்றுவார்கள். இவர்கள் ஒவ்வொரு சொற்பொழிவும் மிக அருமையாக இருக்கும். அது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, அந்தந்த மதத்திற்கு தகுந்தாற்போல் அவர்கள் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வார்கள். அதே போல் ஒரு திறமையானவர்களை பார்த்து வளர்ந்தால் அவர்களை விட 100 மடங்கு திறமையானவர்களாக இவர்கள் ஆவார்கள். அதாவது இவர்கள் எப்படி என்றால், எந்த சூழ்நிலையில் எந்த சுச்சுவேஷனில் இவர்கள் வளர்கிறார்களோ அதுவே இவர்களை பற்றி கொள்ளும். அதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டாக இருக்கும். இதை சுருக்கமாக சொன்னால் இவர்கள் ஒரு மிரர் போல. கண்ணாடியிடம் நாம் முறைத்தோம் என்றால் அதுவும் முறைக்கும், நாம் சிரித்தோம் என்றால் அதுவும் சிரிக்கும். அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் தனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே ரீப்ளே பண்ணுவார்கள். இதை ஒரு மிக துல்லியமாக இயற்கை ஜோதிடம் துருவி துருவி ஆராய்ந்து பதிவிட்டிருக்கிறது. மிதுன லக்னத்தில் ராசியில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, புதன் கிரகம் நல்ல அமைந்தவர்கள் சிறுவயது முதலே நல்ல நிலையில் வந்து விடுவார்கள். இந்த புதன் ஆதிக்கம் குறைந்தவர்கள் சிறு வயது முதல் அரும்பாடு பட்டாவது வாலிப காலத்தில் பல தொழில்களை இதில் 6 மாசம் இதில் 3 மாசம் என கற்று கற்று கற்றுக்கொண்டு ஒரு 32 வயதிற்குள் நிலையான ஒரு தொழிலை அமைத்துக் கொள்வார்கள். எப்படியும் ஒரு வியாபாரமாக செய்து அந்த இலக்கை அடைந்தே தீர்வார்கள். வியாபாரத்துக்கு இவர்கள் மிகவும் கைத்தேர்ந்தவர்கள். வியாபாரத்தில் இவர்கள் ஆர்குமெண்ட் வைத்தார்கள் என்றால் அந்த வாங்கக்கூடிய கஸ்டமர்கள் அப்படியே நம்பி விடுவார்கள். அந்த மாதிரி இவர்களுக்கு இயற்கையாகவே பேச தெரியும். இவர்களுக்கு வேலை செய்வதை விட வியாபாரம் நல்ல திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு கிரக நிலை காரணமாக தொழில் சரியாக அமையாமல் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு எப்படியாவது தன்னுடைய கொடியை நட்டே தீர்வார்கள். இவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரத்தை இவர்கள் செய்து வந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு உள்ள தோஷம் நீங்கி வியாபார ஸ்தலங்களிலும் சரி, தொழில் ஸ்தலங்களிலும் சரி, நிரந்தரமாக அதில் பயணிக்கலாம். அது என்ன பரிகாரம் என்றால், இவர்கள் அரவாணிக்கு வேண்டிய உதவிகள் செய்து கொடுக்க வேண்டும். புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதே போல் கன்னி ராசி, கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் அரவாணிகள் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தர வேண்டும். அதற்காக அரவாணி கூட உறவாட வேண்டும் என்று அர்த்தமில்லை. அவர்களுக்கு மனம் கோணாமல் அவர்கள் உதவி கேட்டு வந்தால் முடிந்த அளவுக்கு அவர்களை வஞ்சிக்க கூடாது. அவர்களுக்கு தேவையான உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் நிச்சயமாக செய்யலாம். அப்படி செய்தீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு தலைமையில் கை வைத்து ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். அதிலே உங்களுக்கு பாதி திஷ்டி குறைந்துவிடும். ஆகையால் அரவாணிகளை நீங்கள் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இயற்கை ஜோதிடம் ஒரு விஷயம் சொல்லுது என்றால் அதில் ஆணித்தரமான உண்மை இருக்கும், அது ஒரு ஹிஸ்டரியே இருக்கும். அதனால் எல்லாமே ஒரு வீடியோ பதிவில் அனைத்தும் சொல்ல முடியாது அல்லவா? அதனால் சாட்டாக சொன்னால் புரிந்து கொண்டு அரவாணிகளுக்கு முடிந்தால் நீங்கள் சேலை வாங்கி கொடுங்கள், அல்லது உணவு வாங்கி கொடுங்கள், அல்லது ஒரு 10 ரூபாய்னாலும் நீங்கள் கொடுத்துடுங்க. ஆனால் கொடுக்கும்போது புலம்பாமல் கொடுங்க, மனசார கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நிரந்தரம் இல்லாத அனைத்தும் நிரந்தரமாக ஆகும். இது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகும். அதே போல் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள், இதில் ஆணும் சரி பெண்ணும் சரி, தான் அழுதார்கள் என்றால் தண்ணீர் அழுதால் வெளியே தெரியாதல்லவா? அந்த மாதிரி இவர்கள் அழுதாலும் அதை மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்ளாமல் மற்றவர்களை சிரிக்க வைப்பார்கள். சிறந்த நடிகர்கள், சிறந்த சிரிப்பு நடிகர்கள் அனைவரும் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்திருப்பார்கள். யாராலும் அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சு கொள்ள முடியாது. வடிவேலு பார்த்திபனை பார்த்து சொல்வது போல் இவனை புரிந்து கொள்ள ஒரு தனி எனக்கு ஒரு மூளை கொடு ஆண்டவனே என்று கேட்பது போல் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் அப்பாவி போலவே இருப்பார்கள். அனைத்து ரகசியங்களையும் அறிந்து வைத்திருப்பார்கள். இவர்களை யாரெல்லாம் நண்பர்களாகவோ அல்லது தன்னுடைய கடைக்கு வேலைக்கு அமர்த்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இவரால் திறமையாக அந்த நிறுவனத்தை நடத்த முடியும். அதே போல் தன்னுடைய நண்பர்களுக்கு திறமையான அறிவுரை கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்துவார்கள். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய லைஃப் பார்ட்னரையும் சரி, தன்னுடைய குழந்தைகளையும் சரி ஒரு ஃப்ரெண்டாகத்தான் அவர்கள் நடத்துவார்கள். சிலருக்கு வேண்டுமென்றால் போராத காலமாக கிரக நிலை சரியில்லாத காரணமாக குடும்பங்கள் தொலையலாம். ஆனால் பெரும்பாலும் 80% இவர் குடும்பமே மிக ஜாலியாக இருக்கும். இவர்கள் அனைவரும் நல்ல ஜாலியாக பேசக்கூடியவர்கள், அனைவரையும் சமத்துவமாக பார்க்கக்கூடியவர்கள்.
தன் குழந்தைகளும் சரி, தன்னுடைய லைஃப் பார்ட்னரையும் சரி, எப்பொழுதும் ஒரு ஃப்ரெண்டாகத்தான் நினைத்துக் கொள்வார்கள். தன்னுடைய சுக துக்கம் அனைத்தையும் தன் மனைவியிடம் உண்மையை சொல்லிவிடுவார்கள். அதனாலேயே சில நேரம் இவர்களுக்கு தலைவலியாக அமையும். ஆனால் இவர்களிடம் மற்றவர்கள் யாராவது ரகசியத்தை வாங்கலாம் என்று நினைத்தால் அது முடவன் கொம்பு தேனுக்கு அலைவது போல் இருக்கும். யாராலும் இவர் மனதில் இருக்கும் ரகசியத்தை அவ்வளவு சீக்கிரம் வாங்கிட முடியாது. இவர்களுடைய ரகசியம் உள் மனதில் ஆழத்தில் பதிந்துவிடும். மனோதத்துவ டாக்டரால் கூட இவருடைய ரகசியத்தை வாங்க முடியாது. ஹிப்னாடிசமும் இவர்களிடம் வேலை செய்யாது, மனோதத்துவமும் இவர்களிடம் வேலை செய்யாது. ஏனென்றால் இவர்கள் மனம் சாதாரண நிலை அல்ல, சாணக்கிய நிலையாகும். தூங்கும் போது கூட இவர்கள் விழிப்புணர்வாக தூங்குவார்கள். சும்மா உசுன்னு ஒரு சத்தம் கேட்டால் கூட எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி உஷார் நிலை உள்ளவங்க தான் இந்த மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்கள் கட்டுப்படுகிறார்கள் என்றால் தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய குழந்தைக்கும் தன்னுடைய குடும்பத்திற்காகத்தான் கட்டுப்படுவார்களே தவிர மற்றவர்களுக்கு யாருக்கும் இவர் வளைந்து கொடுக்க மாட்டார்கள். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்தவர்கள் மிக அதிர்ஷ்டசாலிக்காரர்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் இவர்கள் எப்பொழுதும் ஒரு ஜாலியாகவே இருப்பார்கள். தன் கூட இருக்கிறவர்களையும் ஜாலியாக வைத்துக் கொள்வார்கள். கிரக வாரியாக வேண்டும் என்றால் சிலருக்கு குடும்ப வாழ்க்கை தவறாக அமைந்திருக்கலாம். அதை வைத்து நாம் சொல்லக்கூடாது. பெருவாரியாக மிதுனராசி லக்னக்காரர்கள் ஒரு ஜாலியான மனிதர்கள். மிக அறிவுபூர்வமாக சிந்தித்து எதையும் செயல்படுவார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நொடிப்பொழுதில் கற்றுக்கொள்வார்கள். அதே போல் பிறருக்கும் மனமாற கற்றுத் தருவார்கள். மாணவ மாணவிகளுக்கு இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த ஆசிரியர்கள் குருவாக கிடைத்தால் அவர்களுக்கு ஒரு பொக்கிஷமாக அமையும். அந்த அளவுக்கு இவர்கள் நல்லபடியாக சொல்லிக் கொடுப்பார்கள். அநேகமாக இவர்கள் ஓவிய கலைஞராக இருப்பார்கள், அல்லது பிடி வாத்தியாராக இருப்பார்கள், அல்லது பல மொழி கற்றுக் கொடுக்கும் வாத்தியாராக இருப்பார்கள். இந்தி அல்லது இங்கிலீஷ், தெலுங்கு என பல மொழி கற்றுக் கொடுக்கக்கூடிய வாத்தியாராக அமைவார்கள். எந்த ஒரு நவீனத்தையும் வரவேற்கக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானமாக ஆலோசிக்காமல் எதையும் ஒதுக்க மாட்டார்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானமாக ஆலோசிக்காமல் எதையும் வரவேற்கவும் மாட்டார்கள். அப்படி ஒரு நேர்த்தியான ராசியாகும். எதையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ராசியாகும். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே மற்றவரை வாட்ச் பண்ணி கொண்டிருப்பார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஏதோ பேசிக்கொண்டிருப்பது போல் தெரியும், ஆனால் மற்றவர்களை நோட்டம் விட்டு கொண்டே இருப்பார்கள்.
அவர்கள் கண்கள் எப்பொழுது பார்க்கிறது, அது கேமரா எப்பொழுது டக் என்று படம் பிடிக்கிறது என்றெல்லாம் தெரியாது. அந்த அளவுக்கு அவர்கள் திறமை இருக்கும். அவர்களிடம் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நாம் தப்பிக்க முடியாது. மெமரி பயங்கரமாக இருக்கும் இவர்களுக்கு. இயற்கையாகவே இந்த மெமரி ஸ்டோரேஜ் உள்ளவர்கள் இந்த மிதுன ராசி லக்னக்காரர்கள். யாராவது முணுமுணுன்னு பேசினா கூட அது இவர்களுக்கு சரியாக அந்த லிப்டை வைத்தே இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் அவர்கள் என்ன பேசினார்கள் என்று. இந்த மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு போலீஸாக வந்தார் என்றால் அதிபயங்கரமாக துப்பறிவார்கள். எதையும் துருவி துருவி ஆராய்ந்து சரியான ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுப்பார்கள். தன்னிலை எப்படி இருந்தாலும் மற்றவர்கள் நலனுக்காக இவர்கள் வாழ்வார்கள் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.